மாவட்ட கழக செயலாளர் என்ற முத்திராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவர்களுக்கு நான்கு சேரங்கி சிறப்பிக்கின்றார் என்பதை பெரிய மகிழ்ச்சியில் தெரியபட்டி करिएगा பத்து நேசர்கோ பரிசுகளாய் உள்ளாகுற வகையிருகின்ற பரிசளாய் பெறுவதற்கு மாவட்டார் ஒன்றியம் மற்றும் தேவர் சொந்தங்களுக்கும் தமிழ்நாடு செல்லிக்கட்டு இந்த பருவத்தியை இன்றி கருங்களை உருவாக்கி கொள்கின்றோம் மேலும் பட்ட பகுதியிலே வெட்ட வெயிலே வேர்வையாக அறுபாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுறி நாடு அலகாபுரி பட்டி போட்டோகிராபி அன்பு சகோதரர் ஐஎன்ஆர் அவர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடங்களை உருத்தாக்கிக் கொள்கின்றோம் சிறப்பு பரிசையில் பெறுவதற்கு ஒரு காலையாட்டை தர்ம அமைச்சரன்

மருந்து <Sessimitation> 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 சிறப்பந்த வீரர்கள் இந்த வடமஞ்சிகரத்தை நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசுகளை வழங்கிய ராமநாதபுரம் மாவட்டம் திராவிடம் முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஆம்புராதா காளரகாட் சார் என்ற உறுப்பினர் சார்பாக அனைத்து छुट्टிகளுக்கும் ஏக்க சங்கமான சிறப்புப் பயிற்சிகளை மாறி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் மேலும் ஐந்து छुट्टிகளுக்கும் வாங்கி சிறப்புப்போர் வேட்பாளர் கே செல்லப்பாண்டி கே மாரியம்மா தாஸ் பட் டிஎஸ்டி எட்டி

வர் தாய காவல்துறை சிறப்பிக்கின்ற பொங்கப்பாலை சிறப்பிப்பவர் இருப்பு மதுரை சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் தொங்கப்பாடை சிறப்பிக்கின்றார்கள் அனைத்து சுட்டு அனைத்து சேர் ரோங்கி திறப்பிகளோ மதுரை அப்துல் ஹப்பி அனைத்து நாட்டில்கள் சே ரோங்கி திறப்பித்தார்கள் ஆயிரத்தி நாட்டில்கோ தென்னா நண்டு வணங்கி திறப்பிகளோர் தேவர் மகன் மாய கிருஷ்ணன் சாரகாரா அனைத்து சுட்டு அனைத்து தென்னண்டு சிறப்பிக்கின்றார்கள்

நட்பட்டை சர்ம மணிசராசர் மற்றக்கார யாரும் சமச்சிருக்கலாம் எழுது யாழையா

யாரி வருத்தார்கோ சீட்டி அறிய வீரர்களையும் ியா ஹய்காலையா ஹரியா சென்ற வீரமா அன்றைய சிங்க திராட்டமா ஹரிஹரம் து என்ற ஒரேக்கோடு அசமயத்திலே மரத்தை அலங்கரித்து கருப்படியாவது அந்த காலையை எப்படி முடிந்த தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வரமடு கண்டிருக்கின்ற வீரர்கள்

நம்மளுக்காக ஒதுக்காப்படுகிற நேரம் கடைசி நான்கு மீட் கடைசி நான்கு சீட்டில் தர்ம மனிதர் நித்தி சபர் அம்மா தோசை பகுவீர்கள் உணர்ந்துகொண்ட அன்னை இருக்கிற இளைய அன்னை செல்லற மட்டி அம்மதி அம்மா தோசை பகுவீர்கள் சம்மி டீல அடக்கப்படுகின்ற காளை சிவகங்கை மாட்டா ஆசங்க கட்டி மாடு தர்பைய காளையை குடிக்கும் ஒரு மந்து கொண்டிருக்கின்றார் அந்த காளையை எப்படி கொண்டு ஒரே நாற்றே தேடு ஒரு மந்து கொண்டிருக்கின்ற வீரே வீரர் துடிப்பான வீரர்கள் சிறப்பான காலையாக்க வீரர்களா கடைசி மூன்று நெருங்கி விட்டன்கள் मधुरी मावट्टा चंद्रा मावट्टी अम्मा चिरू रोजा बोला अरे इन्हें बुला कर रहे अरे कहीं बोल रहे बुला कर रहे कहीं बोल रहे कहीं नहीं बोल रहे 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 बोल

சிறப்பான வீரர்களா உறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா மற்ற மிக்கையா அறிவுமிக்க வீரர்களாட்டில் வீரர்கள்

பட்டுமாறு கருப்பையா அருவி காலை வெற்றி பெற்றவர் அழைக்கப்படுகின்றது அந்த அற்று தானே மாட்டு உதிரியா ஆ மாட்டு உதிரலை அங்கே உள்ள பாக்கறவங்க அட்டாண்ட போட்டாங்க சேரமங்க 10 9 நிமிடம் 41 மீளாடி உறைந்து வாங்க போய் கட்டிக்கொள்ள மனதை சேர்ந்து நினைவாக ராமநாதபுரம் மாவட்டம் நத்த கோட்டை தர்ம மனிதர்களை தர்ம மனிதர் நித்தி சவரது மச்ச காலை அந்த காலை எதிர்வதற்காக அந்த மாட்டு